විසඳිය හැකි ගැටලු 13ක් අපි ඉදිරිපත් කරලා මේ වෙනකොට බලාගෙන ඉන්නවා.
நிவர்த்திக்கக்கூடிய 13 பிரச்சனைகளுக்கான தீர்வினை வழங்குமாறு கோரி நாம் காத்திருக்கிறோம். எனினும் அந்த 13 கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கைக்கேனும் இதுவரையில் நிரந்தர தீர்வு வழங்கப்படவில்லை. அமைச்சரும் அமைச்சின் செயலாளரும் தொடர்ச்சியாக ரயில்வே திணைக்களத்துக்கு அழுத்தம் விடுத்து வருகின்றனர். பிரச்சனைகளுக்கான தீர்வினை வழங்குவதற்கு பதிலாக பிரச்சனைகளை அதிகரிக்கும் செயற்பாட்டையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். நாளாந்தம் ரயில்கள் தாமதமடைகின்றன. ஏசி அறைகளில் அமர்ந்து பிரச்சனைகளுக்கு தீர்வினை வழங்குவதற்கான இயலுமையும் அவர்களுக்கு இல்லை. இன்று பிற்பகல் 2 மணி வரை அவர்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கியுள்ளோம். தீர்வு வழங்கவில்லையாயின் 2 மணியின் பின்னர் எமது நிறைவேற்றுக்குழு கூடி மேற்கொள்ள வேண்டிய அனைத்து தீர்மானங்களையும் நாம் எடுப்போம். முன்னதாக அறிவிப்பு விடுக்காமல் தேவையான நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது எமக்கு தெரியும். அதற்கமைய அவசரமாக தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல நேரிடுமாயின் ஏற்படும் அசௌகரியங்களுக்காக பொதுமக்களிடம் மன்னிப்பு கோருகிறோம். திணைக்களம் இதற்கு முழுமையான பொறுப்பு கூற வேண்டும்.
ඔවුන්ට වෙන අපහසුතාවය වෙනුවෙන් දෙපාර්තමේන්තුව මේකට ඍජුව වගකිය යුතුයි මේ ප්‍රශ්නවලට.